உன்னோடு பேசிக்கொண்டும் உனக்காக காத்திருந்துமே வாழும் வாழ்க்கைதான் எனக்கு கிடைத்த மிக சிறந்த பரிசு. ஆரம்பத்தில் கொடுத்த அதே அன்பை இறுதி வரை கொடுத்தால் அவனுக்காக அவள் நிச்சயம் தன் உயிரையும் கொடுப்பாள். பிறர் நினைத்ததை எழுதும் காகிதமாய் இருக்காதீர்கள். நீங்கள் நினைத்ததை எழுதும் பேனாவாக இருங்கள். எத்தனை பக்கங்கள் வாழ்வில் இனிமையாய் வந்தாலும் நீ என் பக்கத்தில் வந்தது போல் இனிமை எதிலும் இல்லை. தள்ளாடும் வயது வரும் முன்பு தனக்கென சேர்த்து கொள்ளுங்கள். தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம். சிந்தனை சீர்கேடுகள்தான் நம் வாழ்க்கையை சிதைக்கிறது. சிந்தனைகளை சீர்படுத்தினால் அது துக்க நோயை குணப்படுத்தும். காற்றோடு கலந்துவிட்ட பூக்களின் வாசமும் என்னோடு கலந்துவிட்ட உனது அன்பின் நேசமும் என்றுமே பிரியாது. சிற்பங்கள் கூட அழிந்துவிடும் சில நூறு ஆண்டுகளில். உன் மீது நான் வைத்த காதல் மட்டும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அழியாது. அன்பு காட்டுபவர்கள் அழகாக இருக்கிறார்களா என்பது அவசியம் இல்லை. அவர்கள் காட்டும் அன்பு அழகாக இருக்கிறதா என்பதே அவசியம். கள்ளம் கபடற்ற அவளும் கள்ளி ஆகிவிட்டாள் என் மனதினை களவாடிய போது. முயற்சி என்னும் படிக்கட்டில் ஏறினால்தான் வெற்றி என்னும் இலக்கை அடைய முடியும். இந்த உலகில் விலை மதிப்பில்லாதது அன்புதான். விலையில்லாமல் கிடைப்பதால் தான் அதன் மதிப்பை உணர்வதில்லை. வாய்ப்பை இழந்தோர் வருத்தப்படுகிறார்கள். வாய்ப்பை பெறாதோர் போராடுகிறார்கள். வாய்ப்பை உருவாக்குவோர் வெற்றி பெறுகிறார்கள். நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசுங்கள். அது கசப்பாக இருந்தாலும் அதை மறைத்தல் அதைவிட துன்பகரமானது. நம்மை ரசிக்க ஒருவர் வந்துவிட்டால் நம் மொத்த உலகமும் சட்டென்று அழகாக மாறிவிடும். தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். சிறு சிறு முயற்சிகள்தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். யார் என்ன சொன்னாலும் நீ கலங்கி விடாதே என் அன்பே. நீ கருவறையில் இருந்ததை விட கவனமாக பார்த்து கொள்வேன் நான் கல்லறை செல்லும் வரை. உன் மௌன சொற்களை எவரால் மொழிபெயர்க்க முடிகிறதோ அவர்களே உன்னை முழுமையாய் உணர்ந்தவர்கள்.
யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத என் மனம் உன்னிடம் மட்டும் ஏனோ எதிர்பார்ப்பின் ஏக்கத்தோடு மௌனமாய் நிற்கிறது. பிழைகளும் தோல்விகளும் இல்லாமல் கற்றல் ஒருபோதும் நிகழ்வதில்லை. என்னை மறந்து விடுவென்று உன்னை திட்டிவிட்டு மறக்காமல் இறைவனிடம் மனு கொடுக்கிறேன், நீ என்னை மறந்துவிடக்கூடாது என்று. உனக்காக நான் என்ற உன் வார்த்தையில் இந்த உலகமே என் கைக்குள் அடங்கியது போல உணர்ந்தேன். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள்தான் நமக்கு வாழ்க்கையின் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. உன்னுடன் உலகம் மறந்து உன் கைகோர்த்து உன் தோள் சாய துடிக்கிறது என் இதயம். முடிந்து போனதை கனவாக நினைத்து கொள்ளுங்கள், நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஓய்வு எனும் சட்டை மிக சுகமானது, ஆனால் அதை அடிக்கடி உபயோகிக்க கூடாது. வாழ்க்கை அர்த்தமுள்ளதுமல்ல, அர்த்தமற்றதுமல்ல. வாழ்க்கை ஒரு வாய்ப்புதான், ஒரு வாசல்தான். காலம் சென்றாலும், கனவுகள் மறைந்தாலும், கவிதைகள் அழிந்தாலும், என் உயிர் பிரிந்தாலும் காற்றோடு தொடர்ந்து வருவேன் உன் காதல் என்னும் அன்புக்காக. கர்வம் கொள்ளாதீர்கள், கடவுளை இழப்பீர்கள். பொறாமை கொள்ளாதீர்கள், நண்பனை இழப்பீர்கள். கோபம் கொள்ளாதீர்கள், உங்களையே இழப்பீர்கள். அன்பானவர்களை விட்டு அதிக தூரம் சென்று விடாதீர்கள். வருவதற்கு வழி இருக்கும், வசதி இருக்கும், ஆனால் வாழ்க்கை இருக்காது. எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தேன், அன்பான இதயம் இது என்று உன் இதயம் வென்றது. காதல் சொன்னாலும் புரியாது, வரைந்தாலும் தெரியாது. அது ஓர் உணர்வு, உணர்ந்தால் மட்டுமே புரியும்.